குழு வீரர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு வந்துருங்க. அப்ப இந்த பெண்களுக்கு பின்னால் நிக்கிற ஆண்கள்லாம் தயவு செய்து போயிருங்க. அப்புறம் காவல்துறை வந்தாங்கன்னா அவங்க ட்ரீட்மெண்ட் வேற மாதிரி இருக்கு, மருந்தே கிடையாது, பாத்துங்க.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்ற சிறப்பிப்பதற்காக வருகை பிறந்துள்ள ஆத்துக்கரைப்பட்டி
அண்ணே மாடுக்கு வருவாங்க,
வீரபாண்டி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு இருக்கப்படுகின்றார்கள்.
மாடுக்கு வருவாங்க. டாடா ஏஸ் வெளியே போனாதான் டைம் ஸ்டார்ட் பண்ணுவோம். வாடி வாசல் நிக்கிறவங்க கேட்ட திறந்து தயார் நிலையை வச்சுக்கோங்க. வாடி வாசல்ல நிக்கிறவங்க கேட்ட திறந்து தயார் நிலையை வச்சுக்கோங்க. இப்ப okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சேரும் சிறுகுடி நாடு சாத்தமங்கலம் பசும்பொன் நினைவாக அருண் அம்பலம் சார்பாக நெற்குப்பை பறவை குரூப்ஸ் மணித்தேவர் நினைவாக யாழினி நாச்சியார் அவரது கைதி காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா. தம்பி அப்பு ஜம்ப் பண்ண கட்டக்கூடாது, ஜம்ப் பண்ணி மாடு கட்டக்கூடாது, சரிங்களா?
இண்டிவிஜுவலா தமிழ்ல வேணா நினைச்சுங்க, மாட்டு மேல தவக்கூடாது.
இண்டிவிஜுவலா எவ்வளவு வேணாலும் தும்முல இருக்குங்க, ஜம்பிங் மூவ்மெண்ட்ல போக கூடாது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சாத்தமங்கலம் பசும்பொன் நினைவாக
அருண் அம்பலம் சார்பாக நெற்குப்பை பறவை குரூப்ஸ் மணித்தேவர் நினைவாக
யாழினி நாச்சியார் அவரது கைதி காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வரியபிரிந்து கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் மாட்டினுடைய உரிமையாளரை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்புடன் இருக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவுக்குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டாம். மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. இந்த பொன்னிய பூமியாம் வெள்ளநாதன் பட்டியிலே காலையும் துடி துடிக்கின்றது.
அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வரியவிருந்து கொண்டிருக்கின்ற கீழ வளவு மகேஷ் மற்றும் நவீன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களுடன் இணைந்து வருகை விருந்து கொண்டிருக்கின்ற அனைத்து சொந்தங்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி மருதன் மீனால் ராஜா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் தேவர் அவரது மறை காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் திருவாதவூர் திரௌபதி அம்மன் துணையோடு
15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர்ஸ் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசோதனைக்கு வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து விட்டன.
கீழ வளவு அன்பு அண்ணன் நவீன் அவர்களுக்கும் பாரதி அவர்களுக்கும் மன்னாரை பற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
நவீனண்ணன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபடி வீரர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசித்து பெற்ற வீர விளைந்த மண்ணாம் மதுரை மாநகர் மண்ணிலே, புண்ணிய பூமியாம் வெள்ளநாதன்பட்டி மண்ணிலே, மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத
தெய்வ திரு வி பிரபாகரர் அவரது இரண்டாம் ஆண்டு நினைவு விழாவை முன்னிட்டு
VP Senthil அம்பலம் அவர்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சாத்தமங்கலம் பசும்பொன் நினைவாக
அருணம்பலம் சார்பாக நெற்குப்பை பறவை குரூப்ஸ் மணித்தேவர் நினைவாக
யாழினி நாச்சியார் அவரது கைதி காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோமென ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவுகள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
களவிலி நோக்கமா, அதை வம்புக்கிழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
செப்பமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரபோசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி மருதன் மீனாள் அவரது ராஜா காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்காங்க. வீரர்கள் வந்துட்டாங்க.
அதற்கடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் தேவர் அவரது மறை காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் திருவாதவூர் திரௌபதி அம்மன் துணையோடு 15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதேச குழு 10 சேஃப்டியா விளையாடுங்க.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து அதுவே ஆக்க மருந்து.
எங்க சீட்டில கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை,
போட்டினா போட்டி எங்க ஜோர சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐந்து நிலை மறவர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
சேரும் சிறுகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க வருந்த
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடி கொண்டிருக்கின்ற காளை சேரும் சிறுகுடி நாடு
சாத்தமங்கலம் பசும்பொன் நினைவாக அருண அம்பலம் சார்பாக ஐந்து நிலை மறவர் நாடு நெற்குப்பை பறவை குரூப்ஸ் மணித்தேவர் நினைவாக
யாழினி நாச்சியார் அவரது கைதி காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவு பெற்றதா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 நிமிட்ஸ், கடைசி 10 நிமிட ஆட்டங்கள்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து அதுவே ஆக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி மருதன் மீனால் அவரது ராஜா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற 2018 முதல் 2025 வரை ஜாம்பவான் பட்டம் பெற்ற மேலூர் காஞ்சிவனம் சுவாமி குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு உள்ளர வந்துட்டாங்க. மாட வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். இது 8வது சுற்று நிகழ்ச்சியில் சிறு மாற்றம். மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சிப்பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் தேவர் அவரது மறைக்காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம்
சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்பூ குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு மருத்துவ பசனைக்கு வந்திருக்கப்ப. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத வி பிரபாகரன் இரண்டாவது நினைவு நாளை முன்னிட்டு VP Senthilambalam நடத்தப்படுகின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சேரும் சிறுகுடி நாடு சாத்தமங்கலம் பசும நினைவாக அருணம்பலம் சார்பாக நெற்குப்பை பறவை குரூப்ஸ் மணித்தேவர் அவரது யாழினி நாச்சியார் அவரது கைதி காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்,
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றாம், நெஞ்சில் துளியும் பயமில்லை,
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியா வெள்ளநாதன்பட்டி மண்ணிலே காலையும் சிறு சிலைக்கின்றது.
சில சிலர்க்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க வெள்ளநாதன்பட்டி மண்ணுதா எங்க ஊரு,
அந்த காஞ்சிவனம் சுவாமி நாச்சாரம்மன் சுவாமி அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்குதுவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவிலி நோக்கமா, அதை வம்புக்களுக்கு துடிக்கின்ற 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகம்.
கை தட்டுங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சேரும் சிறுகுடி நாடு ரம்பு பிரபா நினைவு குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். 14 நிமிடம் 30 வினாடிகள், 14 நிமிடம் 30 வினாடிகள், சிறந்த ஆட்டம்.
சிவகங்கை மாவட்டம் மருதி.